மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன மாணவர்களே, உற்சாகமாக இருக்கிறீர்களா? உங்கள் பாடங்கள் எல்லாம் தற்பொழுது தொலைக்காட்சி மூலமாக உங்கள் வீடு தேடி வந்துள்ளது. வாங்க நாம பாடத்துக்கு போகலாம். இன்று எட்டாம் வகுப்பு அறிவியலில் முதல் பாடம் அளவீட்டியலில் பக்க எண் ஒன்று முதல் பக்க எண் நான்கு வரை உள்ள பாடங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இப்பொழுது உங்கள் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய முதல் பாடம் அளவீட்டியலில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போவது என்னவென்றால் அலகு முறை மற்றும் அடிப்படை அளவுகள். அலகு முறையில் பண்டைய காலத்தில் பயன்படுத்திய எஃபிஎஸ், சிஜிஎஸ் முறைகள் மற்றும் தற்போது பயன்பாட்டில் உள்ள எம்கேஎஸ், எஸ்ஐ அலகு முறைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். அடுத்தது அடிப்படை அளவுகளில் வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவற்றினுடைய வரையறை மற்றும் அவற்றை எவ்வாறு அளப்பது என்பது பற்றியும் இவ்வகுப்பில் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். இப்போது முதல்ல நாம இயற்பியல் என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். இயற்பியல் என்பது இயற்கை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் குறித்த பாடப்பிரிவு ஆகும். அறிவியல் பாடம் அனைத்துக்கும் இந்த இயற்பியலே அடித்தளமாக அமைந்துள்ளது. இயற்பியல் கோட்பாடுகளில் நீளம், காலம் போன்ற அளவுகள் அளவிடப்பட வேண்டியவைகளாகவே உள்ளன.
நிறை,
உதாரணமாக மீட்டர், கிலோகிராம், செகண்ட் என அனைத்து அறிவியல் அலகுகளும் அளவீட்டையே அடிப்படையாக கொண்டது. நம் அன்றாட வாழ்க்கையில் அளவீடு முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படின்னு பார்ப்போம். இப்போ உதாரணமா நம்ம ஒரு துணி கடைக்கு போறோம் அப்படின்னாக்கா, அங்க துணி கடைக்காரர்கிட்ட நம்ம இவ்வளவு துணி வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன செய்வார் அப்படின்னாக்கா, இந்த அளவுகோல்ல பயன்படுத்தி நமக்கு துணிகளை அளந்து கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த துணியை எடுத்துட்டு போய் இப்ப தையல்கார்ட்ட போய் துணி தைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன செய்வாரு அப்படின்னாக்கா, இது மாதிரி ஒரு அளவு நாடா வச்சிருப்பாரு. இந்த அளவு நாடாவை பயன்படுத்தி அவரு துணிகளை அளந்து நமக்கு தைத்து கொடுப்பார். அது மாதிரி ஒரு இடத்திலிருந்து ஆஹ் ஒரு இடத்தினுடைய பெரிய அளவு நீள அகலத்தை அளக்கணும் அப்படின்னாக்கா
அளவு நாடாவை வைத்து
நம்ம அளக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ஒரு நீளம், ஒரு இடத்தினுடைய அளவை அளக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான கருவியை பயன்படுத்தி நம்ம அளந்துக்கலாம். அடுத்ததா பார்க்கும்போது இப்ப பால்கார்கிட்ட பால்லாம் வாங்குறோம். அப்ப அவரு எதுல அளந்து கொடுக்குறாரு அப்படின்னாக்கா
அளவீட்டு முகவைகளையும்
பயன்படுத்தி நமக்கு பால்லாம் அளந்து அவரு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் காய்கறி, மளிகை இதெல்லாம் வாங்க போறோம். நம்ம கடைக்கு வாங்க போகும்போது அப்ப நமக்கு தேவையான எவ்வளவு அளவு வேணும் அப்படிங்கிறதுக்கு தராசுகளை பயன்படுத்தியும் இது மாதிரியான எடைக்கற்களை பயன்படுத்தியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு அளவுகளை அளந்து கொடுப்பாங்க. இப்ப நம்ம சில கடைகள்ல வந்து சில மின்னணு எடை இயந்திரம்லாம் இருக்கு, அதுல துல்லியமான அளவுகளை அளக்க அது பயன்படுகிறது. இப்போ நாம ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம் அப்படின்னாக்கா எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். அது மாதிரி இப்போ பள்ளியிலிருந்து வீட்டிற்கு செல்ல ஆகும் நேரம் எத்தனை நிமிடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஓட்டப்பந்தயத்துல இப்போ நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறாங்க இல்லையா, அப்ப அவங்க அந்த தூரத்தை கடக்க எவ்வளவு வினாடிகள் ஆகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க இது மாதிரி இந்த கடிகாரங்கள் பயன்படுகின்றன. இப்படியெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த அளவீடுகள் எப்படிலாம் பயன்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அளவீட்டியல் என்றால் என்ன? அதாவது அளவீட்டியல் என்பது மதிப்பு தெரிந்த ஒரு அளவினை கொண்டு தெரியாத அளவினை கணக்கிடும் செயல்பாடே அளவீட்டியல் ஆகும். இந்த அளவீட்டை மேற்கொள்ளணும்னா மூன்று காரணிகள் தேவைப்படுது. அவை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒன்று கருவி, ரெண்டு திட்ட அளவு, மூன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு. மாணவர்களே, இப்போது இந்த அளவீட்டியலில் ஒரு செயல்பாடு உங்களுக்கு இருக்கிறது. செயல்பாடு உங்கள் பாடப்புத்தகத்தில் செயல்பாடு ஒன்னில் ஒரு புத்தகத்தினுடைய நீள அகலங்களை அளப்பது எப்படி என்று கூறியிருக்கிறார்கள். அதை நான் இப்போது உங்களுக்கு செய்து காண்பிக்கிறேன். இதுக்கு உதாரணமா உங்களுடைய அறிவியல் புத்தகத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அறிவியல் இது அளவுகோல். இந்த அளவுகோலை பயன்படுத்தி அறிவியல் புத்தகத்தின் நீள அகலங்களை நாம் அளந்து பார்க்கலாம். இப்போ இந்த அறிவியல் புத்தகத்தை இந்த அளவுகோலை வச்சு அளக்கும் போது நீளம் வந்து இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் என்று வருகிறது. அகலத்தை அளந்து பார்த்தோம் என்றால் அகலம் வந்து இருபத்தி ஓர் சென்டிமீட்டர் என்று வருகிறது. இப்ப இதில் நீளம் இருபத்தெட்டு சென்டிமீட்டர், அகலம் இருபத்தி ஓர் சென்டிமீட்டர். சென்டிமீட்டர் என்பது அலகு, நீளம் அகலம் என்பது இயற்பியல் அளவு, அளவுகோல் என்பது இதில் கருவியாக செயல்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது அளவீட்டு முறைகள். இந்த உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் பல்வேறு விதமான அலகு முறைகளை பயன்படுத்திட்டு வராங்க. அ- அவ்வாறு பயன்படுத்தக்கூடிய அலகுகள்ல முக்கியமானது மூன்று முறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா எஃபிஎஸ் முறை, சிஜிஎஸ் முறை, எம்கேஎஸ் முறை என்ற மூன்று முறைகள் ஆகும். இதில் முதலில் எஃபிஎஸ் முறை என்பது என்ன அப்படின்னு பார்ப்போம். எஃபிஎஸ் முறையில எஃப் நீளம் என்பது அடி, அதாவது ஃபுட் எனவும், நிறை என்பது பவுண்ட் எனவும், காலம் என்பது வினாடி எனவும் குறியிடப்படுகிறது. அதாவது ஃபுட், பவுண்ட், செகண்ட் என்பதால் இது எஃபிஎஸ் முறை ஆகும்.
அடுத்ததாக சிஜிஎஸ் முறை. சிஜிஎஸ் முறையில் நீளம் சென்டிமீட்டர் எனவும் நிறை கிராம் எனவும் காலம் வினாடி எனவும் குறிக்கப்படுகிறது. அதாவது சென்டிமீட்டர், கிராம், செகண்ட் என்பதால் இது சிஜிஎஸ் முறை எனப்படுகிறது. அடுத்ததாக எம்கேஎஸ் முறைகள். எம்கேஎஸ் முறையில் நீளம் மீட்டர் எனவும் நிறை கிலோகிராம் எனவும் காலம் வினாடி எனவும் குறியிடப்படுகிறது. மீட்டர், கிலோகிராம், செகண்ட் என்பதால் இது எம்கேஎஸ் முறை ஆகும். இதில் சிஜிஎஸ், எம்கேஎஸ் மற்றும் எஸ்ஐ அலகு என்பவை மெட்ரிக் அலகு முறைகளாகும். எஃபிஎஸ் என்பது மெட்ரிக் அலகு முறை அல்ல. இது ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய ஒரு அலகு முறையாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பன்னாட்டு அலகு முறை, அதாவது எஸ்ஐ அலகு முறை. இப்போ எஸ்ஐ அலகு முறைனா என்ன அப்படின்னா, ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளை தேர்ந்தெடுத்து அவற்றை பன்னாட்டு அலகு முறை அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு எஸ்ஐ அலகு முறை அப்படின்னும் பேரு, அதாவது சிஸ்டம் இன்டர்நேஷனல். இப்போ இந்த அலகு முறை எப்படி வந்துச்சு, எதுக்காக அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பண்டைய காலத்துல அறிவியல் அறிஞர்கள் ஆஹ் தங்கள் ஆய்வு முடிவுகளை அவர்களுடைய நாட்டில் உள்ள ஆஹ் அலகு முறையிலேயே என்ன பண்ணாங்க, பதிவு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ தகவல் தொடர்பு இல்லாத காரணத்தினால அவங்களால தங்களுடைய முடிவுகளை ஒருங்கிணைக்க முடியாம போச்சு. அப்ப அதற்காகவே என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, ஒரு பொதுவான அலகு முறை நமக்கு தேவை அப்படிங்கிறத உணர்ந்தார்கள். உதாரணமா செவ்வாய்க்கோளினுடைய காலநிலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அமெரிக்காவில் உள்ள நாசா என்ற விண்வெளி நிறுவனம் மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் அப்படின்ற ஒரு சுற்றுக்கலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர்ல அனுப்பிச்சுது. அப்ப அந்த சுற்றுக்கலம் ஒன்பது மாதம் கழித்து அது செவ்வாயினுடைய செவ்வாயை நெருங்கும் போது காணாமல் போய்விட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி மூணுல அது காணாமல் போய்விட்டது. இதற்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த சுற்றுகலத்தை செயல்படுத்த இரண்டு குழுக்கள் செயல்பட்டன. ஒரு குழு அதனுடைய அதை ஏவுவதற்காக அமைக்கப்பட்டது, மற்றொரு குழு அதை வழிநடத்துறதுக்காக அமைக்கப்பட்டது. இந்த ரெண்டு குழுக்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அவங்க தங்களுடைய தகவல்களை அவங்க நாட்டில் உள்ள அடிப்படை அளவுலேயே என்ன பண்ணாங்க, பதிவு பண்ணாங்க. அதாவது ஒரு குழு எஃபிஎஸ் முறையிலையும் மற்றொரு குழு எம்கேஎஸ் முறையிலையும் பதிவுகளை செஞ்சதுனால அவங்களால தகவல்களை பரிமாற்றிக்கொள்ள முடியாம போனதுனால இந்த சுற்றுக்களம் காணாம போனது. இதனால அதிகமான அளவு பணச்செலவு ஏற்பட்டுச்சு. இதனாலதான் அறிவியல் அறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த பதினோராவது மாநாட்டில் தங்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு அளவீடு முறைகள் தேவை அப்படிங்கிறத உணர்ந்து ஏழு இயற்பியல் அடிப்படை அளவுகளையும் அதற்கான அளவுகளையும் ஏ வரையறுத்து அதை அட்டவணை செய்தார்கள். இதற்கான அட்டவணை உங்கள் பாடநூலில் பக்கம் இரண்டில் அட்டவணை ஒன்று புள்ளி ஒன்னில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன், கேளுங்கள். அதாவது அடிப்படை அளவுகள், அலகு, குறியீடு என்ற மூன்று காலம் உள்ளது. அதில் முதலில் நீளம், அதனுடைய அலகு மீட்டர், குறியீடு எம் ஸ்மால் எம் ஆகும். நிறை, அதனுடைய அலகு கிலோகிராம், அதனுடைய குறியீடு கேஜி ஆகும். அடுத்ததாக காலம், அதன் அலகு வினாடி, குறியீடு ஸ்மால் எஸ் ஆகும். அடுத்தது வெப்பநிலை, அதனுடைய அலகு கெல்வின், குறியீடு கேபிட்டல் கே ஆகும். அடுத்ததாக மின்னோட்டம், அதன் அலகு ஆம்பியர், இது கேபிட்டல் ஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அடுத்தது பொருளின் அளவு, இதன் அலகு மோல், இது ஸ்மால் லெட்டர் எம்ஓஎல் என குறிக்கப்படுகிறது. கடைசியாக ஒளிச்செறிவு, இதன் அலகு கேண்டிலா, இது ஸ்மால் லெட்டர் சிடி என்ற அலகால் குறியிடப்படுகிறது. இதில் முதல் மூன்றான நீளம், நிறை, காலம் பற்றி சென்ற வகுப்பில் தெரிந்து கொண்டீர்கள். அடுத்ததாக உள்ள வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மாணவர்களே, உங்கள் பாடநூலில் இந்த படத்தை பாருங்கள். படத்திலிருந்து என்ன தெரிகிறது? சில பொருட்கள் குளிர்ச்சியாக உள்ளது, சில பொருட்கள் சூடாக இருப்பதை பார்க்கிறீர்கள். அப்போ ஒரு பொருளினுடைய வெப்பத்தின் அளவை அல்லது குளிர்ச்சியின் அளவை நாம வெப்பநிலை என்ற அளவுனால அளக்கிறோம். அப்ப வெப்பநிலை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தின் அளவு அல்லது குளிர்ச்சியின் அளவு ஆகும். அடுத்தது வெப்பநிலைன்றதை எப்படி நம்ம வரையறை செய்ய வேண்டுமானால், ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை என்று வரையறுக்கப்படுகிறது. இதனுடைய எஸ்ஐ அலகு கெல்வின் ஆகும். இந்த வெப்பநிலையை நம்ம நேரடியாக கண்டறியணும்னா அதுக்கு வெப்பநிலை மானிகள் பயன்படுகின்றன. இந்த வெப்பநிலை மானிகள்ல செல்சியஸ், பாரன்ஹீட், கெல்வின் போன்ற அலகுகள் பயன்படுகிறது. இப்ப நான் உங்களுக்கு சில வெப்பநிலை மானிகளை பத்தி காண்பிக்கிறேன். முதலில் இது ஆய்வக வெப்பநிலை மானி. இதில் அளவுகள் மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் முதல் நூத்தி பத்து டிகிரி செல்சியஸ் வரை அளவுகள் குறிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மருத்துவ வெப்பநிலை மானி. இந்த மருத்துவ வெப்பநிலை மானியில் செல்சியஸ் மற்றும் பாரன்ஹீட் என்ற இரண்டு அளவுகள் குறிக்கப்பட்டுள்ளது. செல்சியஸ் அளவுகள் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அளவுகள் வரை குறிக்கப்பட்டுள்ளன.
ஃபாரன்ஹீட் அளவில் தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அளவுகள் குறிக்கப்பட்டுள்ளது. இதில் நம் உடலின் வெப்பநிலை சராசரி வெப்பநிலை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுல செல்சியஸ் அளவுல முப்பத்தி ஏழு டிகிரியும் ஃபாரன்ஹீட் அளவுல தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் நம் உடலினுடைய சராசரி வெப்பநிலை ஆகும். அடுத்ததா பார்க்கும்போது இது டிஜிட்டல் வெப்பநிலை மானி. இதை நீங்க எல்லா குழந்தைங்க டாக்டர்கிட்டையும் பார்த்துருப்பீங்க. அவங்க இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு வச்சு இது பண்ணுவாங்க. ஏன்னா மற்ற வெப்பநிலை மானிலாம் கண்ணாடியில் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக இந்த வெப்பநிலை மானி பயன்படுத்துகிறாங்க. இதில் அளவுகள் டிஜிட்டலில் நேரடியாக காமிக்கக்கூடியது. இப்போ நம்ம வெப்பநிலையில எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தொலைக்காட்சிகளில் காலநிலை செய்திகள் மூலமாக நமக்கு இன்றைய வெப்பநிலை என்ன, அதிகபட்ச வெப்பநிலை எவ்வளவு, குறைந்தபட்ச வெப்பநிலை எவ்வளவுன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம வெப்பநிலை காலநிலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மின்னோட்டம். இப்போ மின்னோட்டம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா ஒரு மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாடு இருக்கும்போது தான் மின்னோட்டங்கள் உருவாகுது. அதாவது இப்போ நம்ம கைபேசியில சார்ஜ் இல்லைன்னா நம்ம என்ன செய்கிறோம், கரண்ட்ல இது பண்ணி சார்ஜ் ஏற்றுறோம். அப்போ இங்கே குறைவான மின்னழுத்தம் இருக்கிறதுனால அதிகமான மின்னழுத்தம் அந்த செல்போனுக்கு ஏறுறதுனால மின்னோட்டம்ன்றது பாய்குது. அப்போ மின்னோட்டம் என்பது என்ன அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். இந்த மின்னோட்டத்தின் மதிப்பானது ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் பாயும் மின்னூட்டங்களின் அளவு ஆகும். அப்ப மின்னோட்டத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா மின்னோட்டம் என்பது மின்னூட்டத்தின் அளவு பை காலம். அப்ப மின்னோட்டத்தை ஐ எனவும் மின்னூட்டத்தை Q எனவும் காலத்தை T எனவும் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா I is equal to Q by T ஆகும். இந்த மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் ஆகும்.
மாணவர்களே, நாம மின்னோட்டத்துக்கும் மின்னூட்டத்துக்கும் உள்ள தொடர்பு பார்த்தோம், I equal to Q by டின்னு. இப்போ அதை வச்சு ஒரு கணக்கீடு இருக்குது. உங்கள் பாடநூலில் பக்கம் நாலில் கணக்கீடு ஒன்று. இரண்டு கூலும் மின்னூட்டம் ஒரு கடத்தியின் வழியாக பத்து வினாடிகளுக்கு பாய்கிறது எனில் கடத்தியில் பாயும் மின்னோட்டத்தை கணக்கிடுக. இதில் கொடுக்கப்பட்ட அளவு என்ன? மின்னூட்டம் Q equal to இரண்டு கூலும், காலம் T equal to பத்து வினாடி. அப்போ மின்னோட்டம் I equal to Q by T ampere. அப்போ I equal to இரண்டு பை பத்து ampere. I is equal to zero புள்ளி ரெண்டு ஆம்பியர் அளவாகும்.
அடுத்தது மின்னூட்டத்தின் அலகு கூலும். இந்த மின்னூட்டத்தை எப்படி நாம வரையறை செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னூட்டம் சென்றால் அந்த மின்னோட்டத்தின் அளவு ஒரு ஆம்பியர் ஆகும். இந்த மின்னோட்டத்தை அளக்க நாம இந்த அம்மீட்டர் என்ற கருவியை பயன்படுத்துகிறோம். இப்போ நாம இந்த அம்மீட்டர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத அம்மீட்டரில் எப்படி அந்த அளவுகள் குறிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம செய்முறை மூலம் செய்து பார்க்கலாம்.
உங்களுடைய பாடநூலில் பக்கம் மூணு செயல்பாடு மூணுல அம்மீட்டரில் எப்படி மின்னோட்ட அளவை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதுதான் அம்மீட்டரு. இதில் மின் பல்பு மின்கலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது மூலயமா நம்ம இதில் அம்மீட்டரோட தொடர்பு படுத்தும் போது இதில் மின் அளவுகள் நகர்றதை நம்ம பார்க்கலாம். பாருங்க, மின்னோட்ட அளவு நகர்கிறது. அப்போ இதன் மூலமாக நம்ம மின்னோ மின்னோட்டம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் காமிக்குது. அப்போ இந்த செயல்பாடு மூலம் நாம் மின்னோட்டத்தை ஆம்பி அம்மீட்டரில் எவ்வாறு அளப்பது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பொருளின் அளவு. மாணவர்களே, உங்கள் பாடநூலில் உள்ள படத்தை பாருங்க. அதில் சில தாமிர நாணயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த தாமிர நாணயங்களின் எண்ணிக்கையை உங்களால் கூற முடியுமா? முடியும். ஆனால் ஒரு தாமிர நாணயத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை உங்களால் கூற முடியுமா? முடியாது. ஏன்னா அவை நம் கண்களுக்கு புலப்படாதவை. அதனால் அதனுடைய எண்ணிக்கை நம்மளால் கூற முடியாது. இப்போ எனவே பொருளின் அளவு என்பது ஒரு பொருளில் உள்ள துகள்களின் எண்ணிக்கையின் அளவாகும். இந்த இதில் துகள்கள்ன்றது என்னவா இருக்கலாம் அப்படின்னாக்கா அயனிகளாக இருக்கலாம், அணுக்களாக இருக்கலாம், மூலக்கூறுகளாக இருக்கலாம், எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களாக இருக்கலாம். இதனுடைய எஸ்ஐ அலகு மோல் எனப்படுகிறது. அடுத்தது பொருளின் அளவு அதில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவுல இருக்கும். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இங்கே வந்து ஒரு லட்டு வச்சுருக்கேன். இந்த லட்டில் வந்து உள்ள பூந்தின்றது தான் என்னது, துகள்கள், அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதனுடைய அளவு இந்த அளவாக இருக்குது. இந்த லட்டை பாருங்க, இது சிறியதாக இருக்குது. இதில் வந்து துகள்கள் குறைவாக இருக்கிறதுனால அதனுடைய அளவு குறைவாக இருக்குது. அதனால தான் பொருளின் அளவு அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு மோல் என்பது என்ன அப்படின்னாக்கா, ஒரு மோல் என்பது ஒரு மோலில் உள்ள துகள்கள் எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு இருபத்தி மூன்று ஆகும். இந்த எண்ணை தான் நாம் அவோகேட்ரா எண் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒளிச்செறிவு. மாணவர்களே, உங்கள் பாடநூலில் உள்ள படத்தை பாருங்க.
இந்த படத்தை நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க? தொலைக்காட்சிகளில் அடிக்கடி பார்த்துருக்கோம் இல்லையா? இதில் இந்த படத்தில் நடு நடுவர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கையில் ஒரு கருவியை வச்சுக்கிட்டு ஏதோ பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அந்த கருவியை பயன்படுத்தி அவர் நம் கண்களால் உணரப்படக்கூடிய ஒளியை அளந்து கொண்டிருக்கிறார். அந்த கருவியின் பெயர் ஒளிமானி. அப்போ ஒளிச்செறிவு என்றால் என்ன அப்படின்னா, ஒரு ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவை ஒளிச்செறிவு என்கிறோம். இப்போ ஒளிச்செறிவினுடைய எஸ்ஐ அலகு கேண்டிலா, அதை சிடி அப்படிங்கிற குறியீட்டுனால குறிக்கிறோம். அதாவது நம்ம மெழுகுவர்த்தி எரியுது இல்லையா, அந்த மெழுகுவர்த்தி எரியும் அந்த ஒளியானது தோராயமாக ஒரு கேண்டிலாவிற்கு சமம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இந்த ஒளிமானி, ஒளிச்செறிவுமானி இந்த கருவிகளில் ஒளியினுடைய அளவை அது கேண்டிலாவாக கூறும்.
மாணவர்களே, இன்று நாம் பார்த்த பகுதியில் உள்ள சொல்லடைவு பற்றி பார்ப்போம். தரப்படுத்துதல் ஒரு கருவியினை குறிப்பிட்ட வரம்பில் கட்டமைக்கும் செயல்முறை தரப்படுத்துதல். அடுத்ததாக நாம் இன்று நடந்த பாடங்களிலிருந்து சிலவற்றை நினைவில் கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த பதினோராவது பொது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுகளுக்கான பொதுவான அளவீட்டின் தேவையை உணர்ந்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கினர். அடுத்தது நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு மற்றும் ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை அளவுகள் எனப்படுகின்றன. வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தின் அல்லது குளிர்ச்சியின் அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். இதன் எஸ்ஐ அலகு கெல்வின். ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை, அதாவது எலக்ட்ரான்கள், மின்னோட்டம் என்கிறோம். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். பொருளின் அளவிற்கான எஸ்ஐ அலகு மோல்.
இப்போ இதிலிருந்து உங்களுக்கான சில வினாக்கள் என்னன்னு பார்க்கலாம்.
முதல் வினா, கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகு முறை? C G S, M K S, F P S, S I.
இதற்கு சரியான பதில் எஃப்பிஎஸ். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு dash. Celsius, Fahrenheit, Kelvin, ampere. இதற்கு சரியான பதில் கெல்வின். ஒளிச்செறிவு என்பது டேஷின் செறி ஒளிச்செறிவாகும். லேசர் ஒளி, புற ஊதா கதிரின் ஒளி, கண்ணுறு ஒளி, அகச்சிவப்பு கதிரின் ஒளி. சரியான விடை கண்ணுறு ஒளி. அடுத்து கோடிட்ட இடங்களை பார்ப்போம். ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஷ் என குறிப்பிடப்படுகிறது. வெப்பநிலை. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி டேஷ் ஆகும். அம்மீட்டர். ஒரு மோல் என்பது டேஷ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு இருபத்தி மூன்று. மாணவர்களே, சரியா தவறா? முதலில் ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை ஆகும். இதற்கு பதில் தவறு. அதாவது ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலையாகும் என்பது சரியான பதில். அடுத்தது, ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. அதாவது ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு வினாடியில் பாயும் பொழுது அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. அடுத்த வினா, ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். இதற்கான பதில் சரி. அடுத்த வினா, ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராய மதிப்பு ஒரு கேண்டிலாவிற்கு சமமாகும். இதுவும் சரியான பதில். அடுத்ததாக சுருக்கமான அளவில் விடையளிக்கவும். முதல் வினா, எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை?
ஏழு அடிப்படை அளவுகள். அடுத்த வினா, வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயரினை தருக. வெப்பநிலை மானி. அடுத்த வினா, ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? கேண்டிலா என்பது சரியான பதில். அடுத்தது, அளவீடு என்றால் என்ன? தெரிந்த அளவினை கொண்டு தெரியாத அளவினை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு எனப்படும். அடுத்த வினா, வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. Celsius, Fahrenheit, Kelvin. அடுத்தது ஆம்பியர் வரையறு. ஆம்பியர் வரையறு: ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னூட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு ஒரு ஆம்பியர் என வரையறுக்கப்படுகிறது. அடுத்த வினா, மின்னோட்டம் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். ஒளிச்செறிவு பற்றி நீ அறிவது யாது? ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா ஆகும். இதனை சிடி என்ற குறியீட்டால் குறிக்கலாம். அடுத்ததாக ஒரு விரிவான வினா. அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. அடிப்படை அளவுகள் மொத்தம் ஏழு. அவை நீளம் மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி, வெப்பநிலை கெல்வின், மின்னோட்டம் ஆம்பியர், பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவு கேண்டிலா.
பார்த்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.